வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மு க ஸ்டாலின் பிறந்த நாள் திருவொற்றியூர் பத்தாவது வட்டத்தில் எஸ் தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் ஐநூறு பேருக்கு அறுசுவை உணவு வழங்கினார் திமு தனியரசு. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி பத்தாவது வட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி தமிழக முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக இன்று ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகலில் திருவொற்றியூர் மேற்கு மாட வீதி திமுக வட்ட அலுவலகத்தின் முன்பு வட்டச் செயலாளர் எஸ் தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு இனிப்பு மற்றும் அறுசுவை உணவுடன் தர்பூசணி பழம் குளிர்பானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், பகுதி அவைத் தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, பகுதி துணைச் செயலாளர் எம் வி குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் பி ஏ ராஜ், சாந்தி பக்தன், வட்டச் செயலாளர்கள் தா கார்த்திகேயன், டி சி வி மணிகண்டன், மாணவர் அணி எம் எம் செந்தில், வர்த்தக அணி ஆ தயாளன், மகளிர் தொண்டர் அணி எஃப் அன்னம்மாள், எம் மாலதி, கஸ்தூரி, யசோதா, அம்சலேகா, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சாரதி பாலாஜி, தொண்டர் அணி சி சரவணன், மாவட்ட பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி L Vignesh, C Lingeswaran, D G Ganesh Rao, auto Ravi, Su Thirumurthy, R Muthu, M Raji, Saravanan, C Deepak, G Adikesavan, K Srinivasan, R S Sivakumar, Ravi, V G M Govindaraj, Zakir, M Naveen ஆகியோருடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். இறுதியாக பத்தாவது வட்ட பகுதி பிரதிநிதி பி கணேஷ்குமார் நன்றி கூறினார்.